ஓம் சாய்ராம், வணக்கம். நேற்று திருக்கார்த்திகை தீபம் நம்ம வீட்டில் சூப்பராக கொண்டாடினோம். நான் வருடத்தில் வர மூணு கிருத்திகை, ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வந்த கிருத்திகையை சிறப்பாக எடுத்துப்போம். வீட்டில் இலை போடுவோம். படையலில் வடை பாயாசத்தோட சாப்பாடு, முக்கியமாக முருங்கைக்கீரை சக்கரை பொங்கல் இருக்கும். திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நான் ஃபுல்லாக உபவாசம் இருப்பேன். மாலை வேளையில் அண்ணாமலையார் தீபம் பார்த்துட்டு தான் வீட்டில் விளக்கேற்றிட்டு பூஜை செய்வோம். இது என்னோட வழக்கம். ஐயனுக்கு அன்னைக்கு ஸ்பெஷலாக மாவிளக்கு போடுவேன். வீட்டில் பூஜை செஞ்சுட்டு ஆறு மணிக்கு மேலே என்னோடய விரதத்தை முடிச்சுக்கிட்டேன். வீடு முழுக்க ஐம்பத்தி ஒரு விளக்குகளுக்கு மேலே போடுவோம் நாங்கள். நேற்று கார்த்திகை தீபமும் பிரதோஷமும் ஒன்றா வந்ததுனால எங்கள் ஊர் அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். அங்கே கார்த்திகை தீப திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அகஸ்தீஸ்வரர் கோவில் ரொம்ப பெரிய கோவில். அங்கே எல்லாரும் சாமிக்கிட்டேயும் தீபம் போடுற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. நான் நந்தி தேவர்கிட்ட ரெண்டு நெய் தீபம் போட்டேன். இந்த அகஸ்தீஸ்வரர் கோயில் பூஜை வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் லாங் வீடியோவை ஷேர் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.